அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவுல வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே நம்மளுடைய கடகம் ராசி அப்படின்றது சர ராசிகளை இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி கடகம் ராசிங்க. இப்போ கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான். மேலும் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் இன்கேஸ் உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் நீண்ட காலமாக இருக்குது, இப்போ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்துல இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு சொத்து வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகம் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. பொதுவாக வந்து மூணு, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு பாவ கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து நிறைய நல்ல பலன்கள் செய்வாங்க அப்படின்றது ஐதீகங்க. இதற்கு தகுந்த மாதிரி இப்போ கேது வந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானமான உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் ரீசெண்டாக வந்து உங்களுக்கு வந்து வேலை பலுனால உத்தியோகத்தை விட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாது ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு இதனால் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஸ்மார்ட்னஸ் யூஸ் பண்ணிட்டு உங்களுடைய வேலைகளை வந்து எவ்வளோ எளிதாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வேலை பளு அப்படின்றது கண்டிப்பாகவே இல்லாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் வந்து இப்போ உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த இடம் வந்து நல்லாவே செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் வந்து அவ்வப்போது சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த மார்கழி மாதம் ஆரம்பத்திலேருந்தே வந்து உங்களுடைய தாய்மார்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி புதுசாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து உங்ககிட்ட இருக்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா புதுசாக ஒரு வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய பழைய வாகனங்களை வந்து விற்பனை செய்துவிட்டு நீங்கள் புதிதாக ஒரு வாகனம் வாங்குவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து செவ்வாய் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல செவ்வாய் இருப்பது வந்து நல்லதான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா எப்பவுமே திரிகோண ஸ்தானங்களில் வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் செய்ய மாட்டாங்கன்றது ஐதீகம். ஸோ இப்போ படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து அவ்வப்போது வந்து கொஞ்சம் டக்குன்னு சொல்லிட்டு கோபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திட்டு உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் வந்து விலக்கி வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ புதனும் என்ன பண்ணுறாருன்னா நம்மளுடைய செவ்வாய் கூட கலவையே சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இன்கேஸ் இப்போ உங்களை வந்து யாருன்னா கோவப்படுத்துகிற மாதிரி எதனா செயல் பண்ணாங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் அதில் வந்து எளிதாக வெளியில் வருவதற்கு புதன் வந்து பேச்சோட அதிபதி அப்படின்னக்கூடிய காரணத்தினால எளிதாக வந்து நீங்கள் பேசிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ சூரியன் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு இப்போது நீங்கள் இமீடியட்டாக டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய ஹெல்த்தில் வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதில் வந்து சிறிதளவில் வந்து கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா பத்தாவது வீடுன்றது மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால குரு பகவானுக்கு இந்த இடம் வந்து சுத்தமாக செட் ஆகாதுங்க. அதன் காரணமாக வந்து நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக தொழில் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக புதிதாக ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்தனமா புதிதாக ஒரு சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஆனால் அதே சமயம் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் நஷ்டமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. அது மட்டுமல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்ப மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரை பிரிஞ்சு போயிட்டு நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு உத்தியோகம் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வெளிநாட்டில் போயிட்டு உத்தியோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் உங்களுடைய குடும்பத்தார் கூட திருப்பி சேர்ந்துட்டு நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு பக்கத்திலே வந்து ஒரு நல்ல ஃபேக்டரியில் போயிட்டு ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அதாவது இப்போ ஒரு பியூட்டிஷியன் சலூன் வைக்கணும், அல்லது வந்து இப்போ வந்து ட்ரெஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும், அல்லது வந்து துணி கடையோ அல்லது வந்து நீங்கள் பர்ஃப்யூம் அந்த மாதிரி வந்து விஷயங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சற்று லாபம் கூடுதலாக கிடைப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ என்னதான் வந்து குரு பகவானோட பார்வை உங்களுடைய ஆறாவது வீட்டில் விழுந்துட்டு அதே மாதிரி சுக்கிரனும் உங்களுடைய நான்காவது வீட்டில் இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸை கொஞ்சம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இது வந்து ஜென்ம சனிக்கு நிகரான ஒரு காலகட்டம்ங்க. அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிட்டு மேலும் வந்து உங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள்ல வந்து மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு இப்போ இந்த சீட்டு அந்த மாதிரி விஷயங்களை முதலீடு பண்ணாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத ஒரு நல்ல வரனுக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மார்கழி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் உங்களுக்கு கை கூடுவதற்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களே, thank you.